பதினொன்னுலும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி மலை தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னுல வந்து எங்க பாக்குறாரு அப்படின்னா உங்களோட ஐந்தாம் இடத்தை. சோ அடிவயிறு பகுதிகள் மட்டும் வந்து கவனமா இருக்கணும். நீங்க பதினொன்னில் மாந்தி ஓரளவுக்கு நன்மையான ஒரு குணம் தான். ஆனா என்ன நன்மைனா வந்து பாத்தீங்கன்னா உங்க பேர்ல நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து போன பதிவுல சொல்லியிருக்கேங்க, ஆஹ் ஜக்கி வாசுதேவ் ஐயா அவர்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா சத்குரு அவர்களோட ஜாதகத்தில் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னில் மாந்தி. திரு ரஜினிகாந்த் அவர்களின் ஆக்டர் ரஜினிகாந்த் அவர்களின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பதினொன்னில் மாந்தி. இவங்கெல்லாம் வந்து பணம் நல்லா இருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ரொம்ப மூளைக்கு மைண்டுக்கு எடுத்துக்கு போ எடுத்துட்டு போய்க்க மாட்டாங்க. ஒரு சித்த நிலை. பணம் இருந்தாலும் இல்லைனாலும் இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இவங்க தேடுதல் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிளஸ் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் நிறைய வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பதிவை கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் சில பாதிப்புகள் வருது. ஆஹ் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமி மலை முருகர் திரு திருவாலங்காடு mandhi pariharam பண்ணிட்டு சுவாமி மலை போயிட்டு வரணும். லக்னத்தில் எடுப்பதா காலபுருஷனுக்கு எடுப்பதா? நான் சொல்லிட்டேன், காலபுருஷனுக்கு மாந்தி இருந்தாலும் சரி, லக்னத்துல மாந்தி இருந்தாலும் சரி, சந்திரன் கூட மாந்தி இருந்தாலும் சரி, இதுதான். ஓகேங்களா? இப்ப பன்னெண்டுல மாந்தி போயிடலாங்களா? அப்படியே ரெக்கார்ட்ல தானமா இருக்கு.
ஆமாங்க, அப்படியே இருக்கட்டும் தானே.
இப்போ பன்னெண்டுல மாந்தி போயிடலாம். நம்ம மாந்தி.